அண்ணா, ஏண்ணா இன்னைக்கு வேலைக்கு போகலையா?
அட ஏன்டா இன்னைக்கு வேலை இல்லைடா, வேலைக்கு போகலடா. கடுப்பாக இருக்கிற சரக்கு அடிக்கிற கூட காசு இல்லைடா தம்பி.
எங்கிட்ட மட்டும் எங்கண்ணா காசு இருக்குது? அரை கட்டிங் அடிக்கிறது தான் காசு இருக்குது.
எங்கிட்டையுமே அரை கட்டிங் அடிக்கிறதுக்கு தான்டா காசு இருக்கிறா தம்பி. சரி அந்த காசை கூட நான் போய் சரக்கு வாங்கிட்டு வரேன்.
சரிண்ணா,
சரி சுதாரு, சரக்கு அடிக்கலாம்டா.
ஊற்றுண்ணா ஊற்றுண்ணா, அடிக்கலாம் சீக்கிரம்.
என்னடா தம்பி அரை கட்டிங் அடிச்சு ஒன்றுமே இல்லைடா கருமா, ஒரு துளியோட போதையே இல்லை, கையில் காசும் இல்லை, என்னதான் பண்ணுறது?
ஏறுனா இன்னைக்கு அவனா மாட்டாமையே போயிட போகிறான். இன்னைக்கு அவனா சிக்கனானா ஃபுல்லாக சரக்கு அடிச்சு என்ஜாய் பண்ணுறோம். சரியா?
அப்படி மாட்டினா தான் பரவாயில்லையே, ஜாலியாக சரக்கு அடிக்கலாமே. என்னதான் பண்ணுறது? யாராச்சும் காசுனாச்சும் கேட்டு பாடுறா தம்பி.
அப்படியாண்ணா? இப்போ தானே உனக்கு ஒரு ஐடியா வருது. நம்ம முதலாளி அரை மண்டைங்கிட்ட கேட்டா
அவன் எங்கடா காசு கொடுக்க போகிறான் தம்பி? வேலைக்கு போனாவே சாப்பாடு காசு அமுக்கிற ஆள், நம்ம வீட்டில இருந்து சாப்பாடு கட்டிட்டு வர சொல்லுவான். இதில் வேற அவன் கொடுக்குறான்னு நீ காசு கொடுப்பான்னு சொல்கிற. கீழே நடந்தாவே அவன் காசுன்னு சொல்கிறான்டா, அவன் எங்கடா கொடுக்க போகிறான்?
நான் ஏதாச்சும் பிளான் பண்ணி அவங்ககிட்ட காசு வாங்கினா ஏதாவது நல்ல யோசனையாக இருந்தால் சொல்லு. இன்னைக்கு அவங்ககிட்ட காசு வாங்காம விடக்கூடாதுண்ணா, வாங்கியே ஆகணும்.
என்ன பண்ணலாம்? எப்படி அந்த அரை மணி காசு வாங்குறது? தம்பி எனக்கு ஒரு யோசனை வந்துருச்சு. நம்ம சொந்தத்தில் ஏதாச்சும் பெரிய ஏரியா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போய் காசு கேட்கலாமா?
சரியான ஐடியாண்ணா. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போய் சொன்னோம்னா அந்த அரை மண்டையங்கிட்ட ஈஸியாக காசு வாங்கலாண்ணா.
சரி தம்பி.
ஹலோ, அந்த பள்ளிக்கூடத்தில் நாலு பேர் புல் வெட்ட போனாங்களே, வெட்டிட்டாங்களா? சரி, அந்த பங்களா வீடு. சரியா, சரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் புல் வெட்டணும், ஆள் வேறு இல்லை. ஆள் இருந்தால் சொல்லு.
சரி என்னன்னு பார்த்துட்டு கூப்பிடு. ஆ
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம். என்ன ரெண்டு பேரும் ஒட்டுக்கா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
நான் ஒரு சின்ன பிரச்சனைங்க, ஒரு பெரிய காரியம் ஒன்று ஆகி போச்சுங்க. கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுச்சுங்க, அதான் வந்து அண்ணனை பார்க்கலான்ட்டு வந்தேங்க.
திடீர்னு பணம் கேட்டால் என்ன பண்ணுறது? சரி எவ்வளோ வேணும்?
ஒரு ஐயாயிரரூவா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கண்ணா, கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குங்க.
இது ஐயாயிரம் ரூபா கேட்குறீங்களா? சரிப்பா வாங்கிக்கலாம். இது கொஞ்சம் வேலை வேறு இருக்குது, ரெகுலராக வந்துடுங்க. நீங்கள் வேலைக்கு வந்து கடனை கழிச்சாலும் சரி, இல்லை பணம் இருக்கும்போது கடனை கழிச்சாலும் சரி, ஓகேவா? ஆனால் ரெகுலராக வேலை இருக்குது, நாளைக்கு வீட்டில் வேலை இருக்குது, வந்துடுங்க, ஓகேவா? சரி ஃபோன்பேயில் போட்டு வர்றேன்.
கொஞ்சம் அர்ஜென்ட்டுங்கண்ணா, சீக்கிரம் போட்டு விட்டிங்கன்னா பரவாயில்லைங்கண்ணா.
சரி போங்க, போட்டு வர்றேன்.
ஏன்னா தம்பி அந்த அரமடையும் காசு கொடுத்துருவானா? நம்மளும் ஏதோ கெஞ்சி கெதறி கேட்டு வந்திருக்கிறா, கொடுத்தானா பரவாயில்ல, இன்றைக்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணிடலாம்.
அண்ணா கண்டிப்பாக போட்டு விட்ருவாண்ணா. இன்னொரு பத்து நிமிஷத்துக்குள்ளே காசு வந்துடும் பாருங்க, கவலைப்படாதீங்க. அண்ணா போட்டு விட்டானாட்டுங்கண்ணா, மெசேஜ் வந்துருச்சு. இன்னைக்கு போய் ஃபுல்லாக சரக்கு அடிச்சு நல்லா என்ஜாய் பண்ணுறேண்ணா.
வாடா தம்பி, போலாம் வாடா, போலாமா?
போலாம்பா. ஊற்று ஊற்றுண்ணா, சீக்கிரம் டைம் ஆகுது.
கரெக்டாக அளவு பார்த்துக்கா,
ஓகேண்ணா.
ஓகேவா?
ஆ கரெக்டாக சேஸ்ண்ணா.
சிஎஸ் தம்பி. தம்பி இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா முடியிற வரைக்கும் சரக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கு.
ஓகேண்ணா, ஓகே அடிக்கலாண்ணா.
டேய் தம்பி, என்னடா அரை மணி கூப்பிட்றான்? ஹலோ, என்னது வேலைக்கா? யோ வாயை மூடிட்டு போன வையா, யாரையா வேலைக்கு கூப்பிடுற? நாம காசு கொடுத்தா காசு கொடுத்தா அதுக்குன்னு எல்லா வேலையும் வந்து செய்ய முடியுமா? வை வை காலையில் வர்றேன்.
எவன்டா என்ன அரை மணின்னு சொன்னது? பணம் வாங்க மட்டும் வரீங்க, ஏன் வேலைக்கு வர முடியாதா?
அண்ணா தெரியாமல் பேசுனா போதில்ல, நாளைக்கு வேலைக்கு கண்டிப்பாக வந்துடுறேன், எங்களை மன்னிச்சிருண்ணா.
நாளைக்கு ஒழுக்கமாக வேலைக்கு வந்து சேருங்க.
புல்லு புடுங்க. ஐயோ.
என்னடா ஒரு சரி வர மாட்டேங்குது. என்னடா
தம்பி என்னடா வெட்டுற நீ இப்படி? இப்படி எல்லாம் வெட்டக்கூடாதுடா தம்பி.
ஒன்றை கூட வெட்ட முடியல.
என்னது இப்படி விழுந்து கிடக்குறானுங்க? இவனுங்க நம்பி வேலை செஞ்சால் அவ்வளோதான் இருக்குது. நான் கொடுத்த ஐயாயிரம் போச்சா? நாளை மினி வேலையை கட்டு வரட்டு, அப்புறம் பேசிக்கிறேன்.